வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மலரானது மலர்வது மட்டுமா அழகு? அது குவிந்து கவிழ்ந்து மறைவதும் கூட அழகு. இதோ சரோஜ அல்லி தன் வெண்ணிற மேனி மீது பச்சை போர்வை போர்த்தி மூடிக்கொண்டிருக்கிறாள். மாலை 5:30 மணி. இதோ அடுத்ததாய் நம் கீலார்கோ என்னும் அல்லி தன் மெல்லிய இதழ்கள் அனைத்தையும் மூடி தாங்கி நிற்கும் அடி இதழை மட்டும் இன்னும் திறந்து அகத்தே உள்ள பச்சை நிற கோடுகளை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறாள். இவர்கள் அனைவரும் இரவு உறக்கத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த அழகிகளை கண்ட மகிழ்வோடு நாமும் நல்ல துயில் கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தவறாம உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்க. நன்றி.